சின்னஞ்சிறிய ரோஜாப்பூ சிரிக்கும் அழகில் மத்தாப்பூ. சின்னஞ்சிறிய ரோஜாப்பூ சிரிக்கும் அழகில் மத்தாப்பூ. கண்ணாங்குவிய சின்னப்பூ சட்டி தருவே முத்தாப்பூ. கண்ணாங்குவிய சின்னப்பூ கட்டி தருவே முத்தாப்பூ. சின்னஞ்சிறிய ரோஜாப்பூ கண்கள் கருப்ப மணி போலே, மூக்க சின்ன சிறு போவே, கண்ணோ இரண்டு பூ போவே, வாய்னில் வழியும் தேன் போக. கண்கள் கருக மணி போலே, மூக்க சின்ன முடி போலே, கண்ணம் இரண்டு பூ போலே, வாய்னில் வகையும் தேன் போவே. மொட்டு கைகள் தொட்டு விட்டால் உள்ளம் தன்னால் மறந்திடுமே. பட்டு பிஞ்சு கால் உதைத்தால் பரவசமே ஆகிடுமே. சின்ன சிறிய ரோஜா பூ சிரிக்கும் அழகில் மட்டா பூ. கண்ணாங்குவியும் சின்ன பூ கட்டி தருவே சத்த முத்தா பூ. குட்டி பாப்பா சிரிப்பினிலே உலகம் எல்லாம் ஒளி பெறுமே. குட்டி பாப்பா சிரிப்பானே உலகம் எல்லாம் ஒளி பெறுமே.
குட்டி பாபாவா? குட்டி பாபா.
குழந்தை உள்ள கொண்டவர்க்கு அகிலமெல்லாம் அன்புருவே. குழந்தை உள்ளம் கொண்டவர்க்கு அகிலமெல்லாம் அன்புருவே. சின்ன சிறிய ரோஜா பூ, சின்ன சிறிய ரோஜா பூ சிரிக்கும் அழகில் மட்டா பூ. கண்ணாங்குவியும் சின்ன பூ கட்டி தருவே முட்டா பூ.